தலைவர் பிரபாகரன் அவர்களே, உங்கள் லட்சியத்தை நிறைவேற்றுவதற்கு இந்த மாவீரர் நாளில் எத்தனையோ விடுதலை புலிகளின் மாவீரர்கள், கரும்புலிகள் தங்கள் உயிர்களை கொடுத்தார்களே தமிழீழ தேசத்தை அமைக்க. லட்சக்கணக்கான தமிழர்களை இந்திய அரசு ராணுவத்தை அனுப்பி கொன்று குவித்தது உலக ராணுவ நாடுகளின் உதவியோடு. போர் நிற்கவில்லை, வேறு வழி எடுக்கிறது. என்னுடைய கனவு சுதந்திர தமிழீழத்துக்கு பொதுவாக்கெடுப்பு வேண்டும் என்று பிரசல்ஸில் பேசினேன். அதுவரை ஈழத்தமிழர்கள் தலைவர்கள் சொல்லவில்லை. தந்தை செல்வா சுதந்திர தமிழீழ வட்டக்கோட்டை பிரகடனம் செய்தார். என் தலைவன் பிரபாகரன் ஆயுத போர் நடத்தி தமிழீழத்தை பாதுகாத்தார். நான் என்ன செய்ய போகிறேன் என்றால், பொது வாக்கெடுப்பு என்று முதல் முதலில் உலகத்தில் நான் சொல்லி அந்த பொது வாக்கெடுப்பை நடத்த ஏற்பாடு செய்வேன். இந்திய இலங்கை ராணுவம் இலங்கை சிங்கள குடியிருப்புகளை வெளியேற்றிவிட்டு பொது வாக்கெடுப்பு நடக்கும், சுதந்திர தமிழீழம் அமையும். அப்பொழுது திரும்ப இந்த கடல் தண்ணீரில் வந்து சத்தியம் செய்துவிட்டு செல்வேன். மாவீரர்களுக்கு வீர வணக்கம்.